Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ஐம்பொன் தோடு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. இந்த கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே கலந்துக்கலாங்க. நிறைய ஐம்பொன் ஸ்டெட் மாடல்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன், பார்ப்போம். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளவரில் க்ரீன் ஸ்டோன் வச்ச மாடல். இது ஐம்பொன் ஸ்டெட்டுங்க தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதிலே வந்து ரெட் ஸ்டோனும் வந்திருக்கு இதே மாடலில். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் ஒயிட்டில் 7 கல் வச்ச மாடல். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200. அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்லேயே வந்து ஒரு நார்மல் ஸ்டெட்டாக இல்லாமல் கொஞ்சம் விசிறி டைப்பில் இருக்க மாடல். இது ஒயிட் வித் பிங்க் ஸ்டோன் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் ஃப்ளவர் வச்ச மாடல். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுற்றி வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கு, அப்புறம் பிங்க் ஸ்டோனு, நடுவில் ஒரு பிங்க் ஸ்டோனு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. இது நல்லா பார்க்க அப்படியே பார்வையாக இருக்கும், பெருசாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 450. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிலே ஒயிட்லேயே மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுவில் மட்டும் பிங்க் ஸ்டோன் வச்ச மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நடுவில் பிங்க் ஸ்டோன் வச்சு சுற்றி ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கு, கீழே வந்து ஸ்டோன் ஹேங்கிங் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. இது எல்லாமே ஐம்பொன் தாங்க. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் வித்து க்ரீனும் ஒயிட்டு மூணு கலருமே வந்திருக்கு இந்த மாடலில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய மாடல், நல்லா பார்வையாக இருக்கும், பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நடுவில் க்ரீன் ஸ்டோன் வச்சுருக்கு, அப்புறம் ஒயிட் ஸ்டோனு, அப்புறம் பிங்கு, அப்புறம் ஒயிட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட்லேயே வந்து ஃப்ளவர் வச்ச மாடல், ஃபுல் ஒயிட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் வந்து பொடி பொடி ஸ்டோனாக வந்த மாடல். இது வந்து ஸ்கூல் குழந்தைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சைடுக்கு அதாகவும் யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வந்து 80 ரூபா. இது ஐம்பொன் தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 80 ருபீஸ். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டோன்லேயே வந்து கலர் கலர் ஸ்டோனாக வந்திருக்கு, ஒயிட்டு, ப்ளூவு, க்ரீனு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் ஒரு ஜோடி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது தாராளமாக டெய்லி வேர் பண்ணலாம் நீங்கள். இது வந்து ஸ்கூல் குழந்தைகளுக்கு போடுற மாதிரி மாடல், ஃப்ளவரில் கீழே ஒரு முத்து தொங்குற மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100 ருபீஸ். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர்லேயே வந்து நடுவில் வந்து பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100 ருபீஸ். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு காது தோடு மாதிரி, சைடு காது மூக்குத்தியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிமிக்கி மாடல். இதில் வந்து கலரும் வந்திருக்கும், பிங்க்கு, க்ரீனு, ஒயிட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. இந்த மாடல் பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட தண்டும் வந்து கோல்டில் வர மாதிரி மெலிசாக தான் இருக்கும். அதனால் சின்ன பிள்ளைகளுக்கு யூஸ் பண்ணலாம் தாராளமாக. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு விசிறி டைப் மாடல் மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100 ருபீஸ். ஒரு ஜோடி 100 ருபீஸ். அடுத்து பார்த்திங்கன்னா கலர் ஸ்டோனில் கீழே லீஃப் இலை வச்ச மாதிரி இருக்குது. இதில் வந்து கலர்ஸ் வந்து ப்ளூவு, பிங்க்கு, க்ரீனு இந்த மாதிரி கலர் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா முதல்ல காமிச்ச ஜிமிக்கியோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மாடல். இதோட ப்ரைஸும் 150. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது தாராளமாக நீங்கள் டெய்லி சின்ன பிள்ளைகளுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.